பேசிக்கிறேன், அமைதியா இருங்க, தேவையில்லாம நடுவுல வார்த்தையை விடாதீங்க. ஏற்கனவே யூடியூப் ஆரம்பிக்கும் ஒருத்தன் டூப்ளிகேட்டை உருவாக்கிட்டான். அதுக்குள்ள ஆரம்பிச்சு 400 சப்ஸ்கிரைப் தான் வந்திருக்கு. சப்ஸ்கிரைபும் ஆக்கி வர மாட்டேங்குது. 4 சப்ஸ்கிரைப் தான் வந்திருக்கு. அதுக்கு ஒரு டூப்ளிகேட் உருவாக்கியிருக்கான். அதுக்கு 220 வந்திருக்கு.
கொடுமாடா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பத்தி.
கரெக்டா எது ஐடின்னு சொல்லு மக்களுக்கு.
அதெல்லாம் தெரியும், Kava vlogs கண்டுபிடிச்சிருவாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அதே லோகம் தானே அவனும் வச்சிருக்கான்.
அதுக்கு ஏதாவது சரி பண்ணணும், என்ன பண்றது தெரியல, சரி பண்ணணும். கவி அவசரப்படாதீங்க, இன்னும் முடிக்கல, முடிச்சுட்டு சாப்பிட காசு தரேன். உங்களுக்கு கட்டி குடிச்சா சாப்பாடு இறங்கும். மாலையெல்லாம் போட்டுட்டீங்களா? நீங்க ஆர்டர் போட்டுட்டீங்களா? முடி செட்டு போட்டுட்டீங்களா? எத்தனை
போட்டுக்கிட்டே இருக்காரு, போட்டுக்கிட்டே இருக்காரு, போட்டுட்டு தான் போடணும்.
குடிக்கிற முடியும் மாலையை முடிச்சு வச்சுட்டு நீங்க வேலையை பாருங்க, சரியா? நீங்க பாட்டு குடிச்சு விட்டு ரோட்ல போய் நிக்கிறது, ஏத்தியார் வம்புழுக்கிறது.
மரியாதை
அம்மா யார் ஏன் சண்டை போடலாமா?
பண்ண மாட்டாங்க.
ஏற்கனவே இன்னைக்கு காலைல இன்ஸ்பெக்டர் போறாப்புல என்ன நின்று பாத்துட்டு போறாப்புல, மாலை போட்டுக்கன்னா சரி தம்பி பக்தியா இருப்பாப்புல போல அப்படின்ட்டு போயிட்டாப்புல. மாலை போயிட்டு வந்து என்னென்ன பாடு பண்ண போறேன்னே தெரியல.
ஆளு சரி பண்ணுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சரி பண்ண சரி பண்ணணும். ஆனா சுகர் இல்ல, சுகர் இல்ல.
சுகர் இல்ல, சேனல் ஆரம்பிச்சு சக்குன்னு சுகர் வந்துருச்சுன்னா
அதுக்காக தான் இந்த சேனல் லேட் ஆகிட்டு இருக்கான். கோயில் போட்ட வரைக்கும் ஒன்லி ஆஃப் தான் போடும், ஃபுல் வீடியோ போட மாட்டான்.
மைக்கு
மைக்கு வந்து நீங்க வந்தோம்னா டெய்லி ஒரு வீடியோ ஏதோ ஒண்ணு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அதுக்கப்புறம் டெய்லி Super super.
பாத்துட்டேனா மாமா மருதமுத்துக்கு ஈஸியா ஒரு கல்யாணத்தை பண்ணணும்.
மாமா மருதமுத்து வந்திருக்காரு.
அவர் கல்யாணம் பண்ணாம அவர் படுற பாடு பெரிய பாடா இருக்கு.
தம்பி கல்யாணம் பண்ணிட்டாரு
அப்படின்னா, அதாவது இவன் வந்து ஒரு பொண்ணு பாக்குறான்னு வச்சுக்கோ, அந்த பொண்ணு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். இவர் கூட எப்படி ஆகும்? அதுக்கு வேற நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிடும்.
தம்பி கல்யாணமே புள்ளைய பெத்துட்டாரு.
ஆமா, அவர் கல்யாணம் பண்ணி புள்ளைய பெத்துட்டாப்ல. இவர் என்ன கல்யாணமே பண்ணல. குடிக்காம இருக்கணும்.
யார நம்புறனே தெரியல தாசனா.
எதிர்பார்க்க என்ன போடுறேன்னு தெரியல.
இதையே போடுங்க, கட் பண்ணி.
இல்ல, அவங்கள்ட்ட நான் கேட்க போறோம். நீங்களே ஒரு கண்டென்ட் இருந்தா எனக்கு நீங்களே ஒரு கண்டென்ட் இருந்தா எனக்கு போட்டு விடுங்க.
கீழே கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
என்ன கண்டென்ட் போடுறது எனக்கு தெரியல.
அதான் கீழே கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க ஏதாவது.
உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வீடியோ
என்ன வீடியோ போன்னு சொல்லுங்க, போடுறேன். எனக்கு இந்த டான்ஸ் நடிப்பு எதுவுமே வராது.
அப்புறம் எதுதான் போட சொல்றது?
ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான்.
அட
ஆமா, அது நம்ம வந்து விஜயாந்த ரசிகன். எப்பல இருந்து நமக்கு ஒன்லி ஆக்ஷன் தான். சின்ன பிள்ளை என்ன பாப்பா தம்பி நீ? என்ன ப்ரோக்ராம் பாப்பா?
சின்ன பிள்ளைலன்னா சக்திமானே, சக்திமானே அந்த மாதிரிலாம் பார்ப்போம்.
விஜயகாந்த் படம் ரெஸ்லிங்க, ரெஸ்லிங்க, சக்திமானு முக்கியமான ஒரு சேனல் ஒண்ணு எஃப்டிவி.
ரெஸ்லிங், டபிள்யூ
அட பிக்காளிப்பல
மாலையை போட்டுட்டு ஏன்டா
சின்ன பிள்ளை எஃப்டிவி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நைட்டு 9 10 மணி படத்தை தூங்கிட்டாங்கன்னு
மாலையை போட்டுட்டு பேசக்கூடாது.
நான் சொல்றேன், மிட்நைட் மசாலா எப்படி இருந்தா அது. இன்னொரு ஸ்டார் போலீஸ் ஹெச்பிஓ ஆக்ஷன் AXN வந்து சேனல் வருமா, அதுல வந்து கிஸ் சீன் மட்டும் வரும். அதை பாக்குறதுக்கு போராட வேண்டியது இருக்கு பாரு. பெரிய போராட்டமா இருக்கும். வெறும் கிஸ் சீன். இப்ப பார்த்தா சீரியல்லே வந்து கட்டி பிடிக்கிறாங்க, தடவுறாங்க, என்னமோ வருது.
இன்னொரு சேனல்.
என்னது?
அந்தரங்க நேரம்.
அதெல்லாம் இப்படா இது அந்த ரங்கனார் இதெல்லாம் நான் நம்ம காலத்துல சொல்லு.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
Boomer அங்கிளா?
ஆமஞ்சேரி பாப்போம். எனக்கு வந்து இதுல வந்து நம்ம ரியலான ஒரு சேனல்ல சொல்றேன்,
லோக்கல் டிவில 11 மணிக்கு மேல போடுவாங்க.
ரியலான ஒரு சேனல்ல வந்து நமக்கு இந்த 4 சேனல் தான். Shaktimaan, FTV, wrestling,
10 sports, 10 sports,
10 sports, இது அப்புறம் வந்து அவன் சொன்ன மாதிரி, இல்ல விஜய் டிவில ஜென்மம் எக்ஸ், மர்ம தேசம், விடாது கருப்பு, இது ரெண்டும் த்ரில்லிங்கான மூவி.
நீங்களே பாக்க விடாத கருப்பு தான் இருக்கு. ஐயனார்.
ஜென்மம் எக்ஸ் சவுண்ட் கேட்டுக்கலாங்க. ஜென்மம்
X X X X.
அட வெக்கம் கட்டுவீங்களா? எதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
பயங்கரமா இருக்கும் அது. அந்த சவுண்டுக்கே இதா இருக்கும், ஆணி அடிப்பான், ரத்தம் ஊத்தும் அப்படியே.
பயமா இருக்கும்.
அதை காமிக்கும்.
குதிரையில வருவாங்க.
அது விடாது கருப்பு, மர்ம தேசம், அது மாயமச்சந்திரா.
மாயாமச்சந்திரா.
இவன் யாரு? பிரபுதேவோட அண்ணன்.
அண்ணன்.
அண்ணன் அவன் தான் மாயமச்சந்திரா அப்படின்னு இருப்பான். அது நல்லா இருக்கும். இதெல்லாம் நாங்க பிறந்த காலத்துல. இதெல்லாம் நீ பாத்திருக்கவே மாட்டேன். ஜென்மம் எக்ஸாம் போய் பாரா, அப்படிதான் இருக்கும். இப்ப இந்த ஹீரோயினே இவ்வளவு தூரம் போட்டு வரான். அப்ப எஃப்டில நைட்டு 10 மணிக்கு மேலதான் இந்த ட்ரெஸ்ஸை காமிக்கிறது.
பெண்கள் அப்படி கேவலம் பேசாத. பெண்ணை பத்தி பேசவே பேசாத.
நீ தானடா அப்படி பேசுன?
மெச்சூரிட்டி ஆயிட்டேன் அப்ப.
அப்படியா?
ஆமா.
சரி மச்சான்.
சரி, இது சொல்ல வேண்டியதை மறந்துட்டேன், சொல்ல வேண்டியதை மறந்துட்டேன். இது ஏதாவது வீடியோ லாக் நீங்களே போடுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு என்ன கண்டென்ட் போடுறதுன்னு தெரியல. சாதாரணமா போறேன். நீங்களே ஏதாவது கமெண்ட் போட்டு விடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நம்மளும் டூப்ளிகேட் ஒன்று இருக்கு, அதையும் பார்த்து பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.